தென்காசி மாவட்டம் ரயில்வே மேம்பாலத்திற்கு அருகில் புதியதாக மணமகிழ் மன்றம் திறக்கப்பட்டுள்ளது. தற்போது திறக்கப்பட்டுள்ள மணமகிழ் மன்றத்திற்கு அருகில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் உள்ளிட்டவைகள் இயங்கி வருகிறது. எனவே மதுபான விடுதி செயல்பட அனுமதிக்கப்பட்டால் பள்ளிகளுக்கு வரும் மாணவர்கள் போதைப் பழக்கத்திற்கு அடிமையாகி இளைய சமுதாயம் கேள்விக்குறியாகும் என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிமுக பிரமுகர் டேனி அருள்சிங் கோரிக்கை மனு அளித்தார். இந்த நிலையில் தென்காசி காவல்துறை சார்பில் மணமகிழ் மன்றத்தில் அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையின் பெயரில் காவல்துறையிடம் முறையான அனுமதி ஆவணம் பெறவில்லை என கூறி மணமகிழ் மன்றத்திற்கு பூட்டு போடப்பட்டது.
தென்காசி மைய பகுதியில் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் பார் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த இடம் சரியா பார்த்தீங்கன்னா தென்காசி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அதுக்கு ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா தென்காசி தொழிற்பயிற்சி நிலையம், அதுக்கு பக்கத்தில் ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளி, சுமார் 50 அடி தூரம் கூட இல்லாத அளவுக்கு பக்கத்தில் அருகருகில் உள்ள இடங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா தென்காசியுடைய ரயில்வே ஸ்டேஷனும் 20 அடி தூரத்தில் தான் இருக்குது. அதுபடியாக ஒரு 6-7 மக்கள் குடியிருக்கும் காலனிகள் இருக்குது. இந்த பகுதியில் அரசுடைய சட்டத்திட்டங்களை முறையாக பின்பற்றாமல் சட்டத்துக்கு புறம்பாக அந்த இடத்துல ஒரு பாரை திறந்திருக்கிறாங்க. இதன் மூலம்.